வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
நம்முடைய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களை கோவையில் ஒரு ஹோட்டல் முதலாளி வச்சு செஞ்சிருக்கிறாப்புல, நீங்கள் கம்ப்யூட்டரே திணறது நீங்கள் போடுற ஜிஎஸ்டியில் அப்படின்ட்டு வானதியை வேற உள்ளே இழுத்து விட்டு கோத்து விட்டு ஒரு வீடியோ வைரல் ஆயிட்டு இருக்கு. எப்படி பார்க்குறீங்க, என்ன நடந்தது சார்?
அதாவது கோவையில் அந்த ஹோட்டல் தான் ஒரு காலத்தில் ஃபேமஸ். அந்த ஒரு ஹோட்டல் தான் இருக்கும், ரேஸ் கோர்ஸை ஒட்டி இருக்கு அந்த ஹோட்டல். அது இப்போ இப்போ பெரியவர் நாயுடுன்னு ஒருத்தர் நாயுடு இருந்தார், அவர் இறந்துட்டார். அவர் எண்பது தொண்ணூறு வயசில் இறந்துட்டார். அம்மையார் வந்து அடிக்கடி எங்கள் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறதுக்கு முன்னாடி வழக்கறிஞராக இருந்த காலத்துலேயும் அந்த பக்கமாக போனால் வேறு ஹோட்டலே கிடையாது. நான் சொல்கிறது ஒரு நூ இருபத்தஞ்சி முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் தொண்ணூறுகளில் அங்கே இருக்கும்போது கோயம்புத்தூரில் எவனுக்குமே சோறாக்கவே தெரியாது எந்த ஹோட்டலுக்காரனுக்குன்ற நிலமையில தான் இருப்பாங்க. ரொம்ப மட்டரகமாக இருக்கும் உணவு தயாரிப்புன்றது வந்து ஹோட்டல்ன்றதே இருக்காது. அதனால் சைவ ஹோட்டலில் இந்த அன்னபூர்ணா ஒன்று. அதுக்கப்புறம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு எய்தாப்பில் ஒரு ஐயர் ஹோட்டல் இருந்துச்சு. தே அதாவது கல்யாண பந்தி மாதிரி போடுவாங்க, ஒரே நேரத்தில் நூற்றம்பது பேர் உட்காந்து சாப்பிட்ற மாதிரி அந்த ஹோட்டலில் இருந்துச்சு. இப்படி சைவ ஹோட்டல் ரெண்டு மூணு தான். அசைவன்றதுக்கு ஒரு ஒரு ஹோட்டல் இருக்காது, ஒரே தான் அம்சவல்லின்னு ஒரு ஹோட்டல் பிரியாணி. அங்கேயும் போய் அவங்க கோயம்புத்தூர்காரங்க வந்து உணவு சாப்பிட்றதுல வந்து ஆர்வம் காட்டவே மாட்டாங்க, உணவு சமைப்பதிலையும் ஆர்வம் காட்ட மாட்டாங்க. அதே நேரத்தில் கறி குழம்பு சூப்பராக வைப்பாங்க, கறி குழம்பு வைப்பாங்க. அதுக்கப்புறம் பல்லடம் கோழி வந்ததுக்கப்புறம் கோழி குழம்பு நல்லா வைக்க ஆரம்பிச்சாங்க. மித்தபடி மீன்லாம் அவர்களுக்கு செய்யவே தெரியாது. மீன், நண்டு, கனவா இதெல்லாம் அவர்களுக்கு தெரியாது. சமையலில் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக எடுத்துக்கிட்டாலும் வீக் எது அப்படின்னா கொங்கு மண்டலம் தான். ஏன்னா அதுக்கப்புறம் இப்போ வந்து சில பேர் வந்து வெளியில் கற்றுக்கிட்டு இந்த இப்போ ஒரு பெரிய சமையல்காரன் யாரா இன்னைக்கு டாப்பில் இருக்கா அப்படின்னு பார்த்தா கொங்கு மண்டலமாக ஆயிடுச்சு. அது காலம் காலத்தின் மாற்றத்தை. இப்போ அந்த நாயுடு என்ன பண்ணுவார் அப்படின்னா அவருக்கு எல்லாரை பற்றியும் தெரியும். அவர் இறந்துட்டார். அப்போ அவர் ஹோட்டல் தான் பெருசு அன்னபூர்ணான்னு சொல்லி. அது கூட என்ன பண்ணுவாங்கன்னா முருங்கைக்காய்ன்றது வந்து முருங்கைக்கான்றதே தெரியாமல் துண்டு துண்டாக வெட்டி போடுவாங்க. அப்படியே ஒரு மாபெரும் சிந்தனையாளர்கள் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா முருங்கைக்காயை வந்து அரை அரை இன்ச்சுக்கு வெட்டி போடுவாங்க. அது கோயம்புத்தூரில் மட்டும்தான். இப்படி ஒரு கண்டுபிடிப்பு வந்து இந்த முருங்கைக்கான்றது இவ்வளோ பெருசுனாலும் போட்டால் தான் அதை உறிஞ்சி சாப்பிடுவாங்க. ஒரு சில பேர் இந்த ரெண்டு இன்ச்சுக்கு போடுவாங்க, அது கூட பரவாயில்ல.
சக்கையை கடிச்சு மென்று.
ஓ ஆம் கடிச்சிடல. இது முருங்கைக்காயை எப்படா கடிக்க முடியுன்ற மாதிரி அரை இன்ச்சுக்கு இந்த இவ்வளோ தான் இருக்கும், துண்டு துண்டாக வெட்டி போடுவாங்க. அது எதுக்கு அப்படி போடுறாங்கன்னு தெரில. ஸோ அந்த மாதிரியான ஒரு ஹோட்டல் அது. ஆனால் இந்த கோயம்புத்தூர் குசும்புன்னு சொல்லுவாங்கல்ல, இப்போ நீங்கள் வந்து இப்போ மதுரை அந்த சவுத்தில் இருக்கவங்கன்னா நேரடியாக சண்டை போடுவாங்க, இல்லை இந்த நம்ம ஏரியாவில் இருக்கவங்க நேரடியாக சண்டையை போட்டுருவாங்க. சென்னையிலேயே என்னங்க என்ன இப்படி ஜிஎஸ்டி போட்டிங்கன்னா எப்படிங்க நாடு விளங்குன்ற மாதிரி பேசிடுவாங்க. ஆனால் கோயம்புத்தூர் குசும்புன்றதை அவர் பேசுனதை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அழகாக வச்சு செஞ்சு விட்டார். என்னென்னா அவங்க எம்எல்ஏவை இழுத்து ஒரு வந்து எப்படின்னா ஒரு ஸ்டாண்டப் காமெடி மாதிரி பண்ணி விட்டு போயிட்டாப்புல, அதை சீரியஸான ஒரு காமெடியாக ஆக்கி விட்டு போயிட்டாப்புல.
அப்படின்னா இந்த அம்மா வந்து ஜிஎஸ்டின்னு கேட்குறாங்க, அந்த மாதிரி அந்த அம்மா மேலே பழியை போட்டு. ஏன்னா இந்த மாதிரி பேசினா நிர்மலாவுக்கு புரியவே புரியாது. நிர்மலாவுக்கு சாதா தமிழ் பேசினாலே புரியாது. ரெண்டாவது வந்து நிர்மலா பேசுகிற தமிழான்னு சொல்லி நிர்மலாக்கே புரியாது. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி தமிழ்லாம் புரியாது. நம்மளை புகழ்ந்து பேசுகிறாங்க போல அழகாக வச்சாப்புல. அப்படியே என்னென்னா அந்த வெட்ட போகிற ஆடை அப்படியே தண்ணிலாம் தெளித்து கூப்பிட்டு போவாங்க, பூவெல்லாம் போட்டு அதுக்கு சூடங்கடம்லாம் காட்டுவாங்க, ஒரே போடா போட்டுருவாங்க. அந்த மாதிரி தான் அவர் பண்ணியிருக்காரு. என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, முதல்ல மேடம் நீங்கள் இப்போல்லாம் பேங்க் லோனெல்லாம் ஈஸியாக கிடைக்குது மேடம். ஒரு காலத்தில் நாங்கள் அப்படி போனோம் இப்படி போனோம், அது வந்து இவங்க வந்தால் கிடைக்குது. காங்கிரஸ்காரன் காலத்துலேயே நான் தொண்ணூத்தொன்னில் ஓப்பன் பாலிசி வந்ததுக்கப்புறம் பேங்க்காரங்க நாயா நாய் மாதிரி அலைய ஆரம்பிச்சிட்டாங்க, எல்லாருக்கும் ஃபோன் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இந்த அம்மா அப்படியே புகழ்ந்து இந்த அம்மாவால் தான் அப்படியே பேங்க்லாம் அப்படியே ஆயிடுச்சுன்ற மாதிரி சொல்லிவிட்டு, மேடம் கடலை மாவுன்றது அந்த க அந்த கடலை மாவை வந்து உருட்டி போடு, காரத்தை போட்டோன்னா கார காரா பூந்தி, ஏன் அதில் இனிப்பில் அதே கடலை மாவில் சர்க்கரை இனிப்பு போட்டிங்கன்னா அதே பொருள் தான், அதே கேஸ் தான், அதே மாஸ்டர் தான் போடுறான். ஆனால் வந்து நீங்கள் வந்து காராச்சேவுக்கு வந்து பதினெட்டு பதினாறு பர்சன்ட் டேக்ஸு, வந்து ஜிலேபிக்கு நாலு பர்சன்ட் டேக்ஸ்னால் இது என்ன மேடம் இப்படி, இது எப்படி நாங்கள் கணக்கு போடுறது அப்படின்னு சொல்லி வச்சு செஞ்சுட்டாப்புல. மாமி சிரிச்சிட்டே இருக்கு, அதுக்கு நம்மளை ஓட்டுறாங்கன்னே தெரியல கடைசி வரைக்கும் வச்சு செஞ்சு விட்டாரு. சரியாக சிக்கல். ஏன்னா எப்படின்னா ஒவ்வொரு கோயம்புத்தூர் கூட்டத்துலேயும் ஒரு ஒருத்தர் சிக்கிறாங்கன்ற மாதிரி தான் வச்சு செஞ்சு விட்டு போன டைம் ஒருத்தர் பண்ணார் பாருங்க, அசிங்கப்படுத்தி விட்டு போயிட்டார். மேனேஜரை கூப்பிடுங்க, இந்த ஆள்கிட்ட தான் நீங்கள் என்னமோ கடைக்கு கடைக்கு லோன் அவங்க தரான் லோனு, எந்த மேனேஜர் தரான், நான் இத்தனை பேர் ஆதாரத்தோட கொண்டாந்து மூஞ்சியில் பேசி அசிங்கப்படுத்தி விட்டாப்புல. இப்போ வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, போலீஸ் வந்து என்னென்னா அமைச்சர்கள் இதெல்லாம் வர காலத்தில் வந்து எல்லாத்தையும் மெட்டல் டிடெக்டர் வச்சு செக் பண்ணுவாங்க. இதை நீங்கள் செக் பண்ண முடியல, எந்த மெட்டல் டிடெக்டரும் காமிக்காதுல, என்ன பேச போகிறான் என்ன வச்சு செய்ய போகிறான்றதை இன்னும் கண்டுபிடிக்கிறதுக்கு மிஷின் வரல. அதனால் இவங்க வந்து எதிராளிகளை கண்டுபிடிக்கிறதுக்கு இல்லை தீவிரவாதிகளை கண்டுபிடிக்கிற மெட்டல் டிடெக்டர் வச்சுருக்கலாம். ஆனால் இவன் மனசில் என்ன நினச்சிட்டு வர்றான், எங்கே இந்த வெடிகுண்டை வீசி மாமியை காலி பண்ண போகிறான்றது தெரியாதுல்ல. அதனால இப்போ இவரெல்லாம் விட்டாங்க. அதுவும் அந்த ப்ரோக்ராம் நடத்துகிறவர் எப்படி பாருங்கள், அந்த கொடிசியாவை சேர்ந்த ஒரு தலைவராக செயலாளராக தெரியல, அவர் பேசாமல் இவரை கூப்பிட்டு வந்து, அண்ணா நான் பேச முடியாதுண்ணா, நான் தான் நான் கூப்பிட்டு வரேன், அப்புறம் கூப்பிட்டா வரமாட்டாங்கண்ணா அப்படின்ற மாதிரி இந்த இதில் சொல்லுவாங்கல்ல, அது என்ன பதினாறு வயதில் டேய் சப்பானி நான் கூப்பிட்டா வரமாட்டான் நீ கூப்பிட்றா அப்படின்னா நான் அந்த மாதிரி என்ன பண்ணுறேன்னா, கொடிசியா தலைவர் என்ன பண்ணிருக்காரு, நான் பேசினேன்னா அடுத்த டைம் சப்பானி வர கூப்பிட முடியாது, அதனால் நீங்கள் வாங்கினா நீங்கள் சும்மா டவுட்டு கேட்குற மாதிரி வச்சு செஞ்சு விட்ருங்கன்னா நான் வந்து உங்கள் நீங்கள் தான் பேசுவீங்கன்னு சொல்லி நான் இன்ட்டு கொடுத்து ஆரம்பிச்சு விட்டுறேன்னு சொல்லி ஸ்டேஜில் ஆரம்பிச்சு விட்டா அவர் வச்சு செஞ்சு விட்டாப்புல. கடலை மாவு தான், ஒரே கடலை மாவு, உருட்டி போட்டால் பூந்தி, இனிப்பு ஊற்றுனா பூண்டி, உருட்டி போட்டால் இது காராச்சேவு, இதுக்கு பதினெட்டு பர்சன்ட் டேக்ஸ்னால் நம்ம வந்து இப்படி இல்லாமல் இருக்குன்றது அது இந்த உலகத்தில் என்ன நடக்குதுன்னே அதுக்கு தெரியாது. ஸோ வச்சு ஏற்றி விட்டாப்புல. இன்றைக்கி ஃபுல் ட்ரெண்டிங்கே அதுதான், தமிழ்நாடு ஃபுல்லாக உள்ள எல்லா சேனல்லையும் அதை கட் பண்ணி கட் பண்ணி போடுறாங்க. அப்போ அன்னபூர்ணா நாயுடு வந்து ரொம்ப நாளாக பேட்டி கொடுக்கணும், ப்ரெஸ்ஸில் வந்து ஒரு ஒரு சின்ன ரெண்டு லைனுக்கு மேலே நியூஸ் போட மாட்றாங்கன்ற மாதிரி சொல்லுவாங்க. இன்றைக்கி அவர் ட்ரெண்டிங்கில் இருக்கார்.
அவர் பையன்
ஆமாம், அன்னபூர்ணா நாயுடு பையன், அவர் நினச்சதை அவர் பையன் சாதிச்சிட்டாரு.
பையன்.
அவருக்கே இப்போ அறுபத்தஞ்சு வயசு மேலே இருக்கும். அவர் வந்து ஹோட்டல் சங்க தலைவராக வேறு இருக்கார்.
ம்
அதே மாதிரி தென்னிந்தியாவில் உள்ள அதே மாதிரி இன்னொரு விஷயமும் சொன்னார். அது வந்து சாதாரண மக்களுக்கு புரியாது. இது ஹோட்டலு காராச்சேவுனா எல்லாருக்கும் புரிஞ்சிருச்சு.
ம்
இன்னொன்று சொல்கிறாரு, ஏழாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்துட்டு பத்து பேர் வந்து இப்போ முருகனுக்கு அரோகரான்னு படுத்து கிடப்பான். அவனுக்கு பில்லு போட்டதுனால வருஷம் பூரா ஏழாயிரத்தி ஐநூறுரூவா, அங்கே ஐநூறுரூவாய்க்கு கூட அந்த லாட்ஜ் ரூம் போகாது. எல்லாம் ஏழாயிரத்தி ஐநூறு பில்லு போட்டால் டி ஜிஎஸ்டி இப்படி போட்டிங்கன்னா நான் எப்படி தொழில் நடத்துறது அப்படின்ற மாதிரி எல்லாத்தையும், அதாவது ரத்தன சுருக்கமாகவும் சுத்தமாகவும், ஏன்னா ஊறுகால அதை கைப்படாமல் தண்ணி படாமல் பாட்டிலில் போட்டு அடைச்சி அருமையாக பண்ணிட்டார் ஓனர்.
ஏன்னா அவர் கேட்குறது வெறும் பண்ணா கொடுத்தா இது கிடையாது, வரி கிடையாது.
ம்
க்ரீம் உள்ள சேர்த்தனா பன்னெண்டு பர்சன்ட் வரி கட்டணும். அவங்களே கேட்குறாங்க, இதை தனியாக அதை தனியாக கூட. நான்
நான் நக்கி சாப்பிட்டுக்கிறேன். ஆமாம், அதை தானே செய்வாங்க. நீங்கள் க்ரீம் பண்ணு அப்படின்றீங்க, இது இவங்களுக்கு வேலை மிச்சம் தானே. கடைக்காரனுக்கு பண்ணை நறுக்கணும், க்ரீம் எடுத்து தடவணும், அதை வைக்க மூடி வைக்கணும், இதெல்லாம் இருக்குது.
அதை
அவன்கிட்ட பண்ணை தனியாக க்ரீம் க்ரீம் தனியாக டப்பாவில் கொடுத்துட்டிங்கன்னா அவனே தொ தடைச்சி சாப்பிட்டு போகிறான் அப்படின்ட்டு நல்லா வச்சு செஞ்சு விட்டாரு. இதுதான் கோயம்புத்தூர் குசும்புன்றது. அந்த அம்மாவுக்கு என்ன புரிஞ்சா புரியலையான்னு தெரில. இது எவ்வளோ பெரிய கேவலம் பாருங்கள். பண்ணு பண்ணு ஜாம் ஜாம் பன். அதாவது கோயம்புத்தூரில் வந்து மக்களுக்கு வந்து காலகாலமாக இன்றைக்கி கிடையாது, கோயம்புத்தூரோட உணவே தேசிய உணவு மாதிரி. கோயம்புத்தூரோட உணவே என்னென்னா தேங்காய் பண்ணு தான். நீங்கள் இங்கே கேள்விப்பட்டிருக்கவே மாட்டீங்க. சென்னையில் மதுரைக்காரனுக்கு தேங்காய் பண்ணுனா என்னன்னே தெரியாது. அது ஒரு வினோதமான மக்களை அங்கே கடை வச்சுருக்கிறவங்க கேரளாக்காரங்க தான் நிறையா கடை வச்சுருப்பாங்க.
ஏன்னா கேரளாங்கிறதுனால தேங்காயும் நிறைய கிடைக்கும்.
நாற்பது பர்சன்ட் மலையாளி தான். டீ கடை பூரா மலையாளி தான். அதாவது பால்னு கேட்க மாட்டேன், பால் டீன்னு வாங்கி. நான் போன புதுசில் அங்கே தொண்ணூறுகளில் போகும்போது ஒரு நாள் பால் கொடுங்கன்னு கேட்டேன். அப்பயே வந்து டீ வந்து ஒரு ரூபாயா என்னமோ இருந்தது. ஆனால் பால் வந்து மூணு ரூபாயா ஏதோ. சாப்பிட்டோன்னே மூணு ரூபாண்ணே, ஒரு ரூபா தாங்க போட்டிருக்கீங்க, பால் தானுங்க. ஆமாம், பால் தான் கொடுத்தோம் நாங்க.
ம்
ஏங்க பாலும் டீயும் ஒன்று தானேங்கன்னு. நீங்கள் பால் டீன்னு கேட்கணும்.
ம்
பால் டீனா என்னையா அப்படின்னு கேட்டால், பாலுக்கு அது டீக்கு ஊற்றுற பால் தான் பால் டீயா, அந்த பால் ஒரு ரூபாயா. நீங்கள் பால்னு கேட்டிங்கன்னா தண்ணி கலக்காத பால் கொடுப்பானா, அது மூணு ரூபாய்.
டிகாசன் தனியாக காய்ச்சறதுனால த பால் குவான்டிட்டி குறையுது.
ஆமாம் ஆமாம் அப்படின்னு எப்படி இப்படி ஒரு வினோதமானவங்க அங்கே இப்போ தான் பேக்கரி வச்சுருப்பாங்க.
அது ஒரு ரூபாய்க்கு மூணு கடை போட்டிருக்காங்க.
அதே மாதிரி கோயம்புத்தூரில் பேக்கரி ஃபேமஸ், கொங்கு மண்டலத்தை பூரா பேக்கரி ஃபேமஸ். அந்த காலத்தில் வந்து மில்லுகள் இருந்ததுனால என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் பண்ணு தான் சாப்பிடுவாங்க. தேங்காய் பண்ணு வட்டமாக செஞ்சுருவாங்க. அதை குறுக்க அறுத்து இப்படி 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 இருக்கும். ஒரு தேங்காய் பண்ணு அப்போ ஒரு ரூபா. ஒரு தேங்காய் பண்ணு சாப்பிட்டு ஒரு டீ சாப்பிட்டேன்னா கும்முன்னு அது பாட்டு கிடக்கும். அது எனர்ஜியும் கூட, உள்ளே தேங்காயும் இருக்கும், இனிப்பாகவும் இருக்கும், பண்ணும் போய் உள்ளே உட்காந்துக்கிறோம். தொழிலாளர்களுக்கு சிம்பிளாக இருந்த ஒரு மிகப்பெரிய உணவு என்னென்னா, பல தொழிலாளர்களை காப்பாற்றிய உணவு தேங்காய் பண்ணு.
அப்போ நீங்கள் வந்து பண்ணுக்கு டேக்ஸ் போடலன்றீங்க, இல்லைன்றீங்க. வெறும் பண்ணை எப்படி திம்பாங்க? நடுவில் தேங்காய் வச்சிங்கன்னா அதுக்கு பதினாலு பர்சன்ட்டு, க்ரீம் வச்சா ப பதினாலு பர்சன்ட் அப்படின்னா அவன் நான் ஆக்கி சாப்பிட்றேன்னு தான் சொல்லுவான். ஜாம் நான் இதை சாப்பிட்டுக்கிறேன், அதை இப்போ சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்ற மாதிரி. ஸோ இப்படி தான் அங்கே போயிட்டுருக்கு. இது மாதிரி வந்து தேங்காய் பண்ணு அப்படின்றதும் அந்த இது பூராமே இந்த இங்கே மதுரை, திருநெல்வேலி இந்த ஏரியாவில் இருக்கவங்க அதை சாப்பிட மாட்டாங்க. அங்கே என்னென்னா வடை போடுவாங்க, வெங்காய போண்டான்னு ஒன்று இருக்கும்.
ம்
அப்புறம் வந்து முட்டை கேக்குன்னு ஒன்று போடுவாங்க, இனிப்பாக காலங்காத்தால், அதாவது பெருசாக போடுவாங்க.
போடு
அது அங்கே உள்ளவங்களுக்கு பழக்கம் என்னென்னா, ஒரு வெங்காய போண்டா, ஒரு முட்டை, இந்த முட்டை இந்த போண்டா இருக்குல்ல, இனிப்பு போண்டான்னு ஒன்று இருக்கும்.
முட்டை இனிப்பு போண்டா, ஆ
அதை சாப்பிட்டு ஒரு டீ சாப்பிட்டாங்கன்னா அவனுக்கு காலையில் டிஃபன் ஆயிரும். இது சவுத்தில் நீங்கள் கன குற்றாலத்துலலாம் போனீங்கன்னா எல்லா இடத்துலையும் அந்த போண்டாவை போட்டு வச்சுருப்பாங்க.
இனிப்பு போண்டாவோ வெங்காயம் போண்டாவோ
திருநெல்வேலியில் எல்லாத்துலேயும். மதுரையில் பார்த்தீங்கன்னா வடைகளை போட்டு வச்சுருப்பாங்க. வடை சுட்டுறதுல பயங்கரமானவங்க மதுரையில் சுட்டுக்கிட்டே இருப்பாங்க.
நாள் முழுக்க சுட்டுக்கிட்டே இருப்பாங்க வாங்க.
வெங்காய போண்டா பெரிய அளவில் போயிட்டுருக்கோம். கோயம்புத்தூரில் போனீங்கன்னா அந்த வடை போண்டா எங்கேயுமே நீங்கள் பார்க்க முடியாது. பேக்கரியில் வந்து பப்ஸு, முட்டை பப்ஸும் தேங்காய் பண்ணும். அப்போ இவங்களை முட்டை பப்ஸுக்கெல்லாம் போய் முட்டையை உள்ளே வச்சுருக்கேன்னு டேக்ஸ் போட்டால் எப்படி தான் மனுஷன் வாழ்கிறது? மாமினால் வந்து இந்த நாடே நாசக்காடாக போய் முட்டை, அதாவது பப்ஸுக்குள்ளே உள்ள முட்டை வரைக்கும் பாய்ச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப கேடு கெட்ட இந்த ஜிஎஸ்டின்னு இருக்குல்ல, எது எதுக்கு ஜிஎஸ்டி போடுறதுன்றது இல்லாமல் போட்டு வச்சுருக்கிறத அதை ரொம்ப நாசுக்காகவும் அழகாகவும் அவர் எடுத்து சொல்லிட்டாரு. இனி டேக்ஸ் போட்டாங்கன்னா தேங்காய் பண்ணு காலம் முடிஞ்சு போச்சுன்னு பண்ணை அறுத்து கொடுத்துருவாங்க. தேங்காயை துருவி வச்சிருவாங்க டப்பாவில். இதை எடுத்து பண்ணுக்குள்ளே வச்சு வச்சு அவனா தின்னுக்கடா, டேக்ஸ் இல்லாமல். என்ன தேங்காய்க்கு டேக்ஸ் கிடையாது, பண்ணுக்கும் டேக்ஸ் இல்லை. நீ என்னன்னா பேக்கரிக்காரனுக்கு வேலை மிச்சம், வர்றவன் போட்டு போட்டு சாப்பிட்டுக்கிற வேண்டியது
பேக்கரியை மூடிட்டு அதுக்கு அவன் கடையிலே வாங்கி அவன் கொண்டு போய் வீட்டில் செஞ்சு பண்ணி பேக்கரி எதுக்கு?
எதுக்கு அப்படின்ற மாதிரி ஒரு நாள் பேக்கரி ஒழிஞ்சு போயிடும்.
சூப்பர் மார்க்கெட் சூப்பர் மார்க்கெட் மாதிரி வச்சா
அந்த மாதிரி இல்லை பண்ணு செய்ய முடியாது, இல்லை கடையில் தான் வாங்கி ஆகணும். அதனால் இப்போ ஒரு நிலமை இருக்குது. ஸோ இப்படி போடும்போது என்னத்தை பண்ணுறது, இந்த மாமிக்கு என்னத்தை புரிய போகுதுன்னு தெரியல.
இல்லை. இப்போ இது வந்து முதல் நாள் எம்எஸ்எம்இ அவங்களோட இது பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு தையல் இயந்திரம் சுயம் அப்படின்னு.
இவங்க எல்லாத்தையுமே என்ன பண்ணுறாங்கன்னா இன்னி பழைய காலத்துக்கு தான் எடுத்துகிட்டு போகிறாங்க. நூறு வருஷத்துக்கு முன்னாடி கொண்டு போகிறாங்க. செருப்பு தைக்கிற மகன் செருப்பு தான் தைக்கணும்னு சொல்லி லோன் தராங்களாம். அதுக்கு வந்து ரெண்டு கோடி பேருக்கு வந்து இந்தியா முழுவதும் லோன் கொடுத்துருக்காங்க. தமிழ்நாடு அதுக்கு வந்து அப்ளை பண்ணவே இல்லையா. எவ்வளோ கேவலம் பார்த்தீங்களான்னு சொல்லி கேடு கெட்ட கேவலமான இந்த ஆள் சொல்லியிருக்காங்க. உன்கிட்ட வந்து ஒரு செருப்பு தைக்கக்கூடிய தொழிலாளியோட பையனை வந்து என்ஜினியர் ஆகணுன்றது திராவிட கொள்கை, தமிழர்களுடைய தமிழ்நாட்டோடைய இது. அதனால தான் இன்றைக்கி செருப்பு தைக்க தொழிலாளி மட்டும் இல்லை, கூலி தொழிலாளி மட்டும் இல்லை, ஒரு விவசாயியாக இருந்தாலும் சரி, ஒரு தச்சு தொழிலாளியாக இருந்தாலும் சரி, இப்போ குயவர் தொழில் அவங்கெல்லாம் இன்றைக்கி வந்து அந்த சொந்த தொழில் பண்ணியிருந்தாங்கன்னா பிச்சை தான் எடுத்துருக்கணும். எல்லாருக்கும் அறிவு இருக்குது, எல்லாராலையும் படிக்க முடியும், படிப்பதற்கான வாய்ப்பு இருந்தால் நாங்கள் உயர முடியுன்றது தான் இன்றைக்கி எந்த ஜாதி மதம் இனமொழி இல்லாமல் தமிழ்நாட்டை சேர்ந்த அமெரிக்கா ஆட்டி படைச்சிக்கிட்டு இருக்கு.
ஜி இன்னைக்கு பிரதமராக இருக்க முடியுமா? அவர் இன்னும் ரயில்வே ஸ்டேஷனில் தான் போட்டுருக்கணும்.
ஆமாம், டீ தான் விற்றுட்டு இருந்திருக்கணும். டீ விற்கிறியா, சரி வா உனக்கு ஒரு லோனை தரேன் பத்தாயிரரூவான்னு இன்னும் டீ தான் விற்றுட்டு இருந்திருக்கணும். அப்போ இவர்களெல்லாம் முன்னேற்றி கொண்டு போனால் இவங்க பின்னோக்கி இழுக்கிறாங்க காலை பிடிச்சி.
அது அசிங்கமாக இல்லை? எதுக்காக வரலைன்னா அது கேவலம் தானே. அவன் சு குலத்தொழிலை செய்ய மாட்டேன்னு சொல்லி உடச்சிட்டு வெளியில் வந்து உன் லோனு வேணாம் உன் மயிறு வேணான்ட்டு அவன் படிச்சுக்கிட்டு போயிட்டுருக்கான். அதற்கான இதை வந்து தமிழ்நாடு அரசு ஏற்பாடு செஞ்சுக்கிட்டு இருக்கு, கேரளா அரசு ஏற்பாடு பண்ணிகிட்டு இருக்கு, சவுத்தில் உள்ள எல்லா அரசும் பண்ணிகிட்டு இருக்கு. நீ திருப்பி வந்து வடக்கன்ஸ் மாதிரியே வந்து அவனுக்கு வந்து முடி வெட்டுறதுக்கு லோன் தரேன், நீ வந்து உங்கள் அப்பா முடி வெட்டினார்னா நீ வந்தேன்னா உங்கள் அப்பா முடி வெட்டுறவருன்னு சொல்லி ஒரு சர்டிஃபிகேட் மட்டும் கொடுத்தேன்னா உனக்கு ஒரு லட்ச ரூபா லோனு கடை வைக்கிறதுக்குன்னா, அப்போ அவன் காலத்துக்கு அவன் வம்சமே வந்து முடி வெட்டி தான் பிழைக்கணுமா அப்படின்றது ஓன் கொள்கை. அதில் எதுக்கு நான் நாங்கள் வந்து சேர்றோம்? தமிழ்நாட்டில் இருக்க எதுக்கு வந்து சேர்றான்? புரியுதா? இப்படி கேடு கெட்ட கேவலமான ஒரு ஜென்மம் பேசிட்டு போயிருக்கு. என்ன ஒன்று சொல்கிறீங்க?
ஏன்னா முத்ராக்கு இன்னமும் இந்த தையல் மிஷின் கொடுத்துக்கிட்டே இருக்காங்கன்னா அவ்வளோ தேவைகள் இருக்கா?
இல்லை, முத்ரா லோன்னு ஒரு கதையை விட்டுச்சு.
ஏன்னா ரொம்ப காலத்துல இருந்து
தமிழ்நாட்டில் வந்து பாப்புலேஷனே ஏழு புள்ளி எழுபத்தோரு கோடி, சரியா? முத்ரா லோன் அஞ்சு புள்ளி ஆறு கோடி பேர் கொடுத்துருக்காங்க முத்ரா அக்கௌண்ட்டு.
அது பெண்களுக்கு மட்டும் கொடுக்கறதுன்னு நினைக்கிறேன்.
எப்பட்றா?
அஞ்சரை கோடி பெண்கள் இங்கே
ஆமாம், பெண்கள் எங்கே இருக்காங்க? இல்லை, இந்த ஏழு புள்ளி எழுபத்தஞ்சு வடக்கனே ஒரு கோடி பேர் போயிடுவான், மீதி ஆறு சில்லற. அதில் குழந்தைங்க, பல்லு போன கிழவன், பால்குடி மறக்காத பிள்ளைங்க, டிக்டாக் பண்ணுற பிள்ளைங்க, காலேஜில் படித்து ஸ்கூலில் படிக்கிறது, இந்த டான்ஸு வீடியோ போடுறது, இதெல்லாம் எங்கே போய் லோன் வாங்குச்சு? இதெல்லாம் கழிச்சிங்கன்னா மொத்தம் தமிழ்நாட்டில் மூணு கோடி பேர் தான் தருவாங்க.
மகாவிஷ்ணு ஆதரவாளர்கள் அவங்கெல்லாம் லோனா செய்வாங்க.
மகா அவங்களெல்லாம் கழிச்ச, ஆமாம், அவங்களெல்லாம் அது எல்லாத்தையும் கழிச்சது போக பார்த்தீங்கன்னா ஹெச்ராஜ் ஆதரவாளர்கள் இவர்கள்லாம் லோன் வாங்கியிருக்க மாட்டான். இவரெல்லாம் கழிச்சது போக பார்த்தீங்கன்னா மூணு கோடி பேர் தானே இருப்பான். அந்த மூணு கோடி பேருக்கு எப்படி நீங்கள் அஞ்சு புள்ளி ஆறு கோடி முத்ரா அக்கௌண்ட் ஆரம்பிச்சிங்க? பூராமே எவன் எழுதி தரான்னு தெரியல. ஒரு லாஜிக்காக படித்தா ஒரு அறிவு உள்ள ஆளுங்களுக்கு தே அறிவு இருந்தால் தெரிய வேணாம். படிக்கும்போதே இது தப்பாக இருக்கே, தமிழ்நாடோட பாப்புலேஷனே ஏழு புள்ளி எழுபத்தொரு கோடி, அஞ்சு புள்ளி ஆறு கோடின்னு சொல்லி எழுதி கொடுக்குறானே இந்த நம்ம பிஏ, இவனை முதல்ல வச்சுருக்கலாமா அப்படின்றது தெரிய வேணாம். ஸோ இந்த மாதிரியான ஒரு டுபாக்கூர் பேச்சையும் டுபாக்கூர் இதையும் பேசிட்டு தெரிஞ்சுருக்காங்க.
ஒருவேளை அஞ்சு அஞ்சு லட்சமா அஞ்சு கோடி ரூபா கடனாக கொடுத்த காசா இருக்குமான்னு தெரியல.
இல்லை, அஞ்சு புள்ளி ஆறு கோடி பேருக்கு அப்படின்னு நான் தான் சொல்லியிருக்கு, வீடியோவே இருக்கேன், நான் வீடியோவே போட்டிருக்கேன், பிரித்து பிரித்து போட்டிருக்கேன், தமிழில் வேறு பேசியிருக்கேன்.
ஏற்கனவே தெளிவா. ஆமாம், தமிழில் வேற ரொம்ப முழு உரை
அது உங்களுக்கு புரியுதான்னு வேறு கேட்குது. நான் தமிழில் தான் பேசுகிறேனான்னு எனக்கே தெரியலங்குது. என்னத்தை பேசுகிறேன், நான் மதுரைக்காரிங்குது, நான் கோயம்புத்தூர் வந்து பேசுகிறேங்குது, என்னென்னத்தையோ உளருதுங்க. என்னத்தை செய்கிறது?
இல்லை, அவங்களுடைய சேனல்லையே அவங்க யூடியூப்பில் வீடியோலாம் ஏற்றுறாங்க. அதில் இந்த டிஸ்கஷனுக்கு பார்த்தா கரெக்டாக கட் பண்ணிவிட்டு இவங்க பேசுனது மட்டும் ஏற்றிட்டாங்க. இவர் கேள்வி கேட்டது பண்ணு வச்சா பன்னெண்டு பர்சன்ட் அதை பூரா கட் பண்ணிட்டாங்க.
அதெல்லாம் போட்டிருக்க மாட்டாங்க. அதை எப்படி போடுவாங்க?
கட்
அது அவங்களுக்கு அசிங்கம்ல. அதை தான் மித்தமே இருக்கான்ல. இப்போ நம்மெல்லாம் எதுக்கு இருக்கோம்? நம்மளாம் என்ன ஒன்று பொள்ளங்கா பறிக்கிறதுக்கா உட்காந்துருக்கோம்? அதை எடுத்து வைரல் ஆகிறதுக்கு தான் நம்மளாம் இருக்கும். சரி, அதை எடுத்து நம்ம போட்டு விட்டாலே எல்லோரும் பார்த்துருவாங்க. அது ஒன்ஸ் பேசுனா பேசுனது தான், விட்ட வார்த்தையை வாங்க முடியாது. வீடியோ எடுத்துட்டாங்க. அதை இப்போ லைவ் வேறு பண்ணுறதுனால எல்லாமே அடிச்சு காலி பண்ணி போட்டுருவாங்க.
பாப்போம் சார். ஒரு விரிவான உரையாடல். உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்கும் ரொம்ப நன்றி சார்.